2026 சட்டமன்ற தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு கருத்து கேட்பு கூட்டம் நெல்லை சந்திப்பில் உள்ள தனியார் விடுதியில் குழு தலைவரும் திமுக துணை பொதுச் செயலாளருமான கனிமொழி எம்பி தலைமையில் நடைபெற்றது. இதில் குழு உறுப்பினர்கள் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், மாநிலங்களவை உறுப்பினர் எம். அப்துல்லா, சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் எழிலன், தமிழரசி ரவிக்குமார், செய்தி தொடர்பு செயலாளர் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி சந்தானம் ஆகியோர் கலந்து கொண்டு மனுக்களை பெற்றனர். இதில் நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களை சேர்ந்த வணிகர்கள் சங்கம், விவசாயிகள், தொழிலாளர்கள், பல்வேறு பொதுநல அமைப்புகள், அரசு ஊழியர் சங்கங்கள் ஆகியோர் கோரிக்கை மனுக்களை குழுவிடம் அளித்தனர். பின்னர் கனிமொழி கூறியதாவது: திமுக தேர்தல் அறிக்கையின் மீது மக்களுக்கு மிகுந்த நம்பிக்கையுள்ளது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே அவர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை மனுக்களாக தந்து வருகிறார்கள். ஒரு வாக்குறுதியை கொடுத்தால் அதை நிச்சயம் நிறைவேற்றக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்தான் என்றும் மக்கள் உறுதியாக நம்புகிறார்கள். அடுத்து அமைய போவது திமுக ஆட்சிதான் என்கிற நம்பிக்கையோடுதான் மக்கள் மனுக்களை தருகிறார்கள். நிச்சயமாக புதிய கட்சிகள் கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்பிருக்கிறது. அவ்வாறு எந்த கட்சி வரும், யாரை இணைப்பது என்பதை பற்றிய முடிவை முதல்வர் தான் அறிவிப்பார். எந்த கருத்து கணிப்பு வந்தாலும் வராவிட்டாலும் தேர்தல் களம் என்பது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கும் சாதகமாக இருப்பதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. ராகுல் காந்தியுடனான பேச்சுவார்த்தை மிகவும் சுமூகமாக இருந்தது. கூட்டணியை நான் உறுதி செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் கடந்த பல ஆண்டுகளாகவே காங்கிரஸ் இயக்கத்தோடு திமுக கூட்டணியில்தான் இருந்து வருகிறது. எங்களுக்குள் எந்த மோதல் போக்கும் இல்லை. உறவு சுமூகமாகவே உள்ளது என்றார் கனிமொழி எம்பி. காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் தன்மானமே முக்கியம் என்று பேசியது குறித்த கேள்விக்கும், எல்லாருக்கும் தன்மானம் தான் முக்கியம். சுயமரியாதை என்பது அனைவருக்கும் பொதுவானது. தன்மானம் முக்கியமில்லை என்று யாரும் சொல்ல போவது இல்லை என்று கனிமொழி தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.